மன்னிப்பு மாட்சிமையா மாதேவன் அருளும்.
மன்னிப்பு மாட்சிமையா. உந்தற்கும் தூரமே, என்னெல்லாம் யோக்கிய உந்தற்கும் தூரமே, என்னில் உன் பாவம் அகன்ற தூர எந்நாளுமே துதி.
நன்மையாலும் வாரி நிறைத்தாரே புத்திய நன்மையாலும் வாரி உங்களது கழுதை போல்வன் கொண்டு வேணி என்னாலுமே துதிப்பார்.
அல்லவா, உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டு குட்டியே எங்களுக்கு இரங்கும். உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டு குட்டியே எங்களுக்கு இரங்கும். உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டு குட்டியே, உம்முடைய சமாதானத்தை எங்கள் மத்தியிலே தாரும். ஆமென். பிதா, குமாரன், பரிசுத்த திரிய கடவுளே, இந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் உம்முடைய உயிர்த்தெழுதல் நாளிலே நம்பிக்கையோடு நாங்கள் இதோ ஆண்டவர் ஐக்கிய விருந்தில் கலந்து கொள்கின்ற இந்த திருச்சபையின் மக்களாக யாவருக்கும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் பலத்தையும் புதிய ரத்தத்தையும் புதிய சுகத்தையும் புதிய ஆசீர்வாதத்தையும் கொடுத்துள்ள வேண்டும் என்று இயேசுவின் மூலமாய் பிரார்த்திக்கிறோம் பிதாவே. ஆமென். உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் திருசரீரம் இது. உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துவுடைய திரு ரத்தம் இது. உங்களுக்காக பிற்க திரு சரீரம் இது. உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துவுடைய திரு ரத்தம் இது. உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய திரு சரீரம் இது. உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய திரு ரத்தம். கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க செய்து கர்த்தர் நித்திய கடவுளாயிருந்து சமாதானத்தின் தேவன் நிறைந்த பாதுகாப்பையும் உயிர்த்தெழுதல் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து அருள் புரிவாராக. ஆமென். இது உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய திரு ரத்தம். இது உங்களுக்காக சிந்தப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய திரு ரத்தம்.
கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா.
இது உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்து நித்திய கடவுளாயிருந்து சமாதானத்தின் தேவன் இந்த உயிர்த்தெழுதல் நாளில நம்பிக்கையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் கொடுத்து அருள் புரிவாராக.
இடமல்லோ, ஓ பாவங்களை தந்தோ, உனக்காய் பகிரப்பட்டதல்லோ.
உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் திருசரீரம். உங்களுக்காக
கர்த்தரின் பந்தியில் வா.
சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தி.
பிரகாசிக்க செய்த கர்த்தர் நித்திய கடவுளாய் கர்த்தருடைய சமாதானமும் பாதுகாப்பும் இரக்கம் தயவும் உயிர்த்தெழுதல் நம்பிக்கையுமான இயேசு கிறிஸ்து அவருடைய ஆசீர்வாதத்தை சமாதானத்தை கொடுத்து அருள் புரிவாராக. ஆமென். பரிசுத்த பிதாவே, பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாக உம்முடைய கரத்துல வந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரதான ஊழியத்தை உம்முடைய கிருபையினாலே நீர் திரும்ப வருமளவும் உம்முடைய ராஜ்யம் ஆண்டவரை மகிமைப்படவும் உம்முடைய ராஜ்யங்களை விரிவுபடுத்தவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தவும் ஆலயங்களை கட்டவும் அதிசயங்களை செய்யவும் ஆண்டவரே உம்முடைய சீஷர் மத்தியிலே பிரசன்னமாயிருந்து அவர்கள் மேல் ஊதி பரிசுத்தாவின் வல்லமை அபிஷேகத்தை கொடுத்தது போல நீர் எங்களிலேயும் கொடுத்து நீர் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர். உம்முடைய சீஷர்களாக நாங்கள் உம்முடைய நாமத்தை புகழ்ந்து பாடி ஆண்டவரே உம்முடைய கிருபையை உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து வருகிறோம். ஆண்டவரே, என் தேவனாய் கர்த்தர் உம்முடைய கிருபையினாலே இந்த நாளிலே அருமையான குழந்தைக்காகவும் ஆண்டவரே அவருடைய பெற்றெடுத்த தாய் தகப்பனாருக்காக ஜெபிக்கிறோம். என் தேவனாய் கர்த்தர் இந்த குழந்தைக்காக ஆண்டவரே நாங்களும் குடும்பத்தாரும் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை நீர் அறிவீர். என் தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கேட்டபோது என் தேவனாய் கர்த்தர் இது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் ஆண்டவர் நீர் பரிசோதனை போய் செய், உன் மகளுக்கு நிச்சயமாய் கற்பத்திற்கு கனி கொடுத்திருப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்கள் உபவாசத்தை கேட்டு ஆண்டவரை நீர் பார்த்து அருமையான குழந்தை கனியை கொடுத்து இன்றைக்கு உம்முடைய திருத்தத்தின்படி தகப்பனையும் தாயையும் ஆண்டவரே ஜான் ஜாஸ்மின் இருவரையும் ஆண்டவரே அவர்கள் பெற்றெடுத்த ஆண்டவர் அருமையான மகள் ஆண்டவரே ஜபக்கனி விக்டோரியா ஜபக்கனியை உம்முடைய கரத்தில் வைத்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆலயத்திற்கு ஆண்டவரே எங்கள் வேண்டுதலை கேட்டு கற்பத்தின் கனியாக கொடுத்து இந்த ஆலயத்திலே ஆண்டவரே இந்த குழந்தை ஜெபிக்கும்படியாய் ஆண்டவரே அதை ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த ஆண்டவரே அதனுடைய அதிசயங்களை ஆண்டவருக்கு முன்பாக விளங்கப்படுத்தும்படியாய் ஆண்டவரே நீர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த நாளிலே அருமையான ஜெபக்கனியை ஆசீர்வதியும். என் தேவனாய் கர்த்தர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு கற்பத்தின் கனியை கொடுத்து அது குழந்தையை பெற்றெடுத்து இன்றைக்கு உமக்கு சாட்சியாக ஆண்டவரே இந்த இடத்தில் வந்திருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாய் கர்த்தர் இது முதற்கொண்டு பிள்ளை ஆசீர்வதியும், தடைகள் விலகி போகட்டும், வன்கண் ஆவி பொறாமையின் ஆவி விலகி போகட்டும், அசுத்த ஆவிகள் அபகார சக்திகள் விலகி போகட்டும். தேவனுடைய சித்தத்தின்படி சிறு பிள்ளைகளை இடத்திற்கு வருவதற்கு இடம் கொடுங்கள், அவரை தடை பண்ணாதீர்கள். பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொன்ன தேவன் ஆம் ஆண்டவரே இதோ பரலோக ராஜ்யம் குழந்தைகளுக்கு ஒப்பா இருக்கிறேன் என்பதை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
ஆம் ஆண்டவரே, கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் கர்த்தருடைய ஈவு மகா பெரிய சுதந்திரம் என்று நீர் கொடுத்து சொன்ன வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தை ஜெபக்கனியை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை பெருகட்டும், வளர்ந்து ஆளாகி உம்முடைய நாமத்திற்கு மகிமையா பெரிய சாட்சியுள்ள ஒரு பிரசங்கியாக, ஒரு ஊழியக்காரியாக, ஒரு நற்செய்தியாளராக என் தேவனாக உருவெடுத்து இந்த உலகத்திற்கு சாட்சியாய் மாறும்படியாய், விக்டோரியா அரசியாக மாறும்படியாய் நாங்கள் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம். பெற்றெடுத்த தாய் தகப்பனை ஆசீர்வதிக்கிறோம். என் தேவனாய் கர்த்தர் இந்த ஸ்தலத்திலே கொடுக்கப்பட்ட இந்த குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையாக என் தேவனாய் கர்த்தர் மாற்றும்படியாய், சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கும்படியாய், கணவன் மனைவிக்குள்ளே ஆண்டவரை இன்னுமாக உயர்வுகளும் ஒற்றுமைகளும் ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் அடையாளங்களும் இவர்கள் வாழ்க்கையில நடக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து நீர் காத்து கூலப்படுத்தும் பலப்படுத்தி இயேசு கிறிஸ்து மூலமாய் இயேசுவின் நாமத்தினாலே மூவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே தம் முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க செய்து கர்த்தர் நித்திய கடவுளாயிருந்து சமாதானத்தின் தேவன் நிறைந்த ஆயுளையும் நிறைந்த ஆசீர்வாதத்தையும் நிறைந்த சுகத்தையும் நிறைந்த பாதுகாப்பையும் குழந்தை ஜெபக்கனிக்கு பெற்றெடுத்த தாய் தகப்பன் இவர்களுக்கும் ஆசீர்வாதத்தை பாதுகாப்பையும் கொடுத்து அருள் புரிவாராக. ஆமென். God bless you. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான திரியேக நாமத்தினால் தேவனாகிய கர்த்தருடைய விசுவாசத்தினாலே ஆண்டவரை நாங்கள் கேட்ட இந்த குழந்தையை உம்முடைய கிருபையினாலே கொடுத்து மகிழ்வித்தமைக்காக ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும், அனைவருக்கும் சாட்சியாகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாங்கள் நன்றியும் செலுத்தி இந்த குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். பிதாவே, நீடித்த ஆயுசு நாட்களாய் வாழ்ந்து இந்த உலக வாழ்க்கையில அனைவருக்கும் சாட்சியாக வாழ்ந்து சாதிக்க இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதித்து கொடுக்கிறோம் பிதாவே. ஆமென். பரிசுத்த பிதாவே, பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
அப்படியே வாங்கிட்டு வந்துனே இருங்க. வாங்க, இப்படி வந்து இப்படி போங்க. வாங்க, அப்படியே வாங்க, இப்படி வாங்க. போயிடுங்கம்மா, அப்படியே நிற்காதம்மா, அப்படி வாம்மா, மற்றவங்க மறைக்கிறாங்கல்ல.
அம்மா இப்படி வந்துருங்கம்மா நீங்க.
பரிசுத்த பிதாவே, பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் மகிமையுண்டாக ஜெபிக்கிறேன். தேவ பிரசன்னம் இறங்கட்டும்.
ஏன்னா நிக்கிறேன் நான் பாரு ஸ்ரீதர்.
பரிசுத்தாவியின் வல்லமை அருமையான மகள் மீது இறங்கட்டும், மகன் மீது இறங்கட்டும்.
ஆ.
அருமையான சத்தியன் குடும்பத்தின் மீது இறங்கட்டும். கர்த்தர் பணிகளிலே, பதவிகளிலே, கல்வி வாக்குமாறா தேவன் நீர் இவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியா, சுகத்தை கொடுக்கும்படியா, பிள்ளைகளுக்கு கல்வி ஞானம் மேன்மை கொடுக்கும்படியா இயேசுவின் நாமத்தினாலே உயிர்த்தெழுந்த திருநாளிலே ஆசீர்வதித்து அனுப்புகிறேன் பிதாவே. ஆமென். தேவ பிரசன்னம் இறங்கட்டும். பரிசுத்தாவியின் வல்லமை இறங்கட்டும். அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும். கணவன் மனைவிக்குள்ள சமாதானம், வருமானம் பெருகட்டும், கஷ்டங்கள் நீங்கணும், கடன் தொல்லை.
நாளைக்கு வாங்கி போடு.
ஆவியின் துணையுடனே அல்லேலூயா சொல்லி துதிப்போம் திரியகரை நல்லாவியின் துணையுடனே. இந்த இயேசு வந்த நாள் முதல் அபயம் எல்லாம் போயிற்று. துதிப்போம். சொல்லறியா நன்மை செய்தாரே, அல்லேலூயா சொல்லி.